ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கு. மகேஷ் நைட்டு ஃபுல்லா பாட்டியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு வேற ஒரு ரூமை புக் பண்ணி கொடுத்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, நீ இங்கே இரு அஞ்சலி, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, பாட்டியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அஞ்சலி கிட்ட மகேஷ் செம்மையா ஆக்டிங் பண்ணி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலியும் சரி மகேஷ் பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல படுத்து தூங்கிடுறாங்க. அஞ்சலி தூங்குனதுக்கு அப்புறம் மகேஷ் விறுவிறுன்னு பாட்டி ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு கோமால இருக்கிற பாட்டியை பார்த்து, என்ன பாட்டி என்னைய பத்தி பர்சனல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு இப்படி கோமால வந்து கிடக்குறீங்களே, தேவையா இது உங்களுக்கு அப்படின்னு பாட்டியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்க கோமால இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா என்னைய பத்தின விஷயத்தெல்லாம் அஞ்சலி கிட்ட சொல்லாமையா போயிருவீங்க? கண்டிப்பா சொல்லுவீங்களா, அதனால உங்களை நான் மொத்தமா அனுப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்கை ரிமூவ் பண்ண போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம வெற்றி வந்துடுறாங்க. வெற்றி வந்ததுமே மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நம்ம மகேஷும் அப்படியே நடுங்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. இவன் எதுக்குடா இங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. என்னாச்சு மகேஷ் பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மகேஷ் வந்து சொல்றாங்க. இப்ப பாட்டி கோமால இருக்காங்க, அஞ்சலியை நான் வேற ரூம்ல ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு நான் தான் பாட்டியை பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகேஷோட நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வெற்றிக்கு சந்தேகமா இருக்கு. நல்லா இருந்த பாட்டி திடீர்னு எப்படி இந்த மாதிரி கோமா நிலைக்கு போனாங்க, ஏதோ தப்பா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டாக்டரை பார்த்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து மகேஷ் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு மகேஷும் நீங்க தாராளமா போய் டாக்டர் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம வெற்றியும் டாக்டர் கிட்ட போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ டாக்டர் சொல்றாங்க, அந்த பாட்டிக்கு தலையில பலமா அடிபட்டிருக்கு, அதனாலதான் அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அப்போ வெற்றி கேக்குறாங்க, அப்ப அந்த கோமா ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நாள் டாக்டர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த டாக்டர் சொல்றாங்க, சில மாசங்கள் ஆகலாம், அப்படி இல்லைன்னா சில வருஷங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு அந்த டாக்டர் வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வெற்றி வந்து ரொம்பவே சேட் ஆயிடுறாங்க. ச்சே, பாட்டிக்கு போய் இந்த நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை தான் பாக்குறாங்க. மகேஷ் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வெற்றி வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு, இவன் முழிக்கிற மொழியே சரியில்லையே, நம்ம அஞ்சலி கிட்ட கேட்டாதான் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட அஞ்சலியை பத்தி கேக்குறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் தான் அவளை நான் வேற ரூம் எடுத்து தங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே வெற்றி வந்து காலையில பாத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, இந்த விஷயம் இப்போதைக்கு யாருக்குமே தெரிய வேணாம், தெரிஞ்சா எல்லாரும் ரொம்ப கவலைப்படுவாங்க, ஒரு 2 நாள் போட்டோம் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, இதை கேட்ட வெற்றி வந்து எதுக்காக 2 நாள் போகணும், வீட்டுல உள்ள எல்லார்கிட்டயுமே சொல்லிதான் ஆகணும், பாட்டி இப்படி கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, அதை போயிட்டு எப்படி மகேஷ் மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து சொல்றாங்க. சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நான் பாட்டியை பாத்துக்கிறேன், எதுக்காக உங்களுக்கு சிரமம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நானும் இந்த வீட்டு மருமகன் தான், எனக்கும் பங்கு இருக்கு, சோ நானும் இருந்து பாத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் கூடயே இருக்காங்க. இதை பார்த்த மகேஷ் வந்து செம்மையா கடுப்பாக்குறாங்க.
இவனை விரட்டி விட்டுட்டு பாட்டியோட கதையை சீக்கிரம் முடிக்கலான்னு பார்த்தா இவன் இங்க இருந்து போக மாட்டானே, இவனை போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது வெற்றிக்கு ஒரு போன் கால் வருது. அதுல துளசி தான் பேசுறாங்க. எங்க இருக்கீங்க வெற்றி, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒரு பக்கம் வெற்றிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் ரொம்பவே கவலையா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் பாட்டி கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, ஒரு பக்கம் இவ்வளவு நாளா பேசாத துளசி இப்பதான் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. இந்த நேரத்துல எப்படி துளசி கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற வழி இல்ல, நம்ம பாட்டிக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க. துளசி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீங்க பதறாம கேளுங்க அப்படின்னு சொல்ல உடனே துளசியும் என்னாச்சு வெற்றி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம துளசி பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு வெற்றி பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு வெற்றி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அஞ்சலியை பாத்துக்கிறதுக்காக அஞ்சலி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ ஏதோ வலிக்கு விழுந்துட்டாங்க போல, தலையில அடிபட்டுருச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம துளசி வந்து நான் உடனே பாட்டியை பார்க்கணும், நானும் வரேன் சொல்லிட்டு துளசி கிளம்பி வராங்க. உடனே இந்த விஷயம் எல்லாத்தையுமே அஞ்சலி ஃபேமிலி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்த மகேஷ் வந்து இவன் எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் தான் 2 நாள் போட்டு அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்றேன், இவன் என்னன்னா உடனே எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டானே, இப்ப என்ன பண்றது, இந்த பாட்டி எல்லாரோட வாய்ஸையும் கேட்டு ஒருவேளை கண் முழிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், நம்மளை பத்தின விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோடயே இருக்காங்க. தொடர்ந்து நம்ம வெற்றி வந்து மகேஷோட நடவடிக்கையெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இவன் இப்படி பதறதை பார்த்தா இவன் மேலதான் ஏதோ தப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. நம்ம துளசியும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. அப்போ மகேஷை பார்த்துட்டு என்னாச்சு மகேஷ் பாட்டிக்கு, அஞ்சலியை நான் பாத்துக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி வந்தாங்களே, இப்ப என்னன்னா கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க, என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு துளசி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு நல்லா ஆயிடும், அவங்க தலையில அடிபட்டனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே துளசி சொல்றாங்க, என்ன மகேஷ் இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க, பாட்டி கோமா ஸ்டேஜ்ல போயிட்டாங்க, இப்படி இருக்கிறப்ப எங்களால எப்படி அமைதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம துளசி வந்து மகேஷை பார்த்து கேட்கறாங்க, அஞ்சலி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்போ அஞ்சலி இருக்கிற ரூமை தான் காட்டுறாங்க. அஞ்சலி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட ரூமை காட்டினோடனே நம்ம துளசிக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்பவே கவலைப்படுவாங்களே, ஏற்கனவே அவங்களுக்கு தலைக்கு மேல இருக்க பிரச்சனை, இப்போ இது வேறனா அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்களே சொல்லிட்டு துளசி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பாட்டியை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டி பக்கத்துல துளசி தான் இருக்காங்க. வெற்றியை சொல்றாங்க, நீங்க வேணா வீட்டுக்கு போங்க வெற்றி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு வெற்றி சொல்றாங்க, ஏங்க என்னைய மட்டும் வீட்டுக்கு போக சொல்றீங்க, நானும் இங்க இருந்து பாட்டியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி துளசி கூட தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த மகேஷ்க்கு இன்னும் கோபம் அதிகமாயிட்டே போகுது. ஒரு பக்கம் பயமும் இருக்கு, எங்கடா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பயந்துகிட்டே இருக்காங்க. இந்த சைடு நம்ம லக்ஷ்மி சிவராமன் எல்லாமே ஓடி வராங்க. பாட்டி இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து எல்லாருமே பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் கிட்ட தான் கேக்குறாங்க, என்னாச்சு பாட்டிக்கு, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது மகேஷ் வந்து சொன்ன கதையை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க படியில இருந்து விழுந்துட்டாங்க, அதனால தலையில அடிபட்டு கோமால இருக்காங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னே ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம நம்ம வெற்றி வந்து அஞ்சலியை பார்த்து பேசுவோன்ட்டு போறாங்க.
அந்த இடத்துக்கு நம்ம மகேஷ் வந்து அஞ்சலியை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அப்போ வெற்றி கேட்கறாங்க, எதுக்காக அஞ்சலியை பார்க்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ப்ளீஸ் வெற்றி, நான் சொல்றதை கேளுங்க, அஞ்சலி ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருக்கா, அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சவுண்டு கேட்டு நம்ம அஞ்சலியே எந்திரிச்சு வராங்க. வெற்றியை பார்த்ததுமே அஞ்சலி அழுக ஆரம்பிக்கிறாங்க. வெற்றி கேட்கறாங்க அஞ்சலி கிட்ட, அஞ்சலி அழுகாம என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அஞ்சலி வந்து சொல்றாங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல மாமா, பாட்டி வந்து பார்த்தப்ப மயக்கம் போட்டு கடந்தாங்க, அவங்கள தூக்கி நாங்க சோஃபால உட்கார வச்சோம், அவங்களுக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை, அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தோம். டாக்டர் என்னன்னா அவங்க கோமால இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, இந்த மாதிரி நேரத்துல நீ அழுகாத அஞ்சலி, தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்றாங்க. அப்போ அஞ்சலி கிட்ட மகேஷ்க்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், பாட்டி அடிபட்டு கிடக்கும் போது மகேஷ் பக்கத்துல இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதுமே அஞ்சலி வந்து எதுக்கு மாமா இப்படி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நான் கேட்கிற விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு கேட்க, உடனே அஞ்சலி சொல்றாங்க, எனக்கே தெரியல, பாட்டியோட சவுண்டு கேட்டுதான் நாங்க ஓடி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, எனக்கு என்னமோ அந்த மகேஷ் மேலதான் டவுட்டா இருக்கு, மகேஷ் தான் பாட்டியை ஏதாவது பண்ணிருப்பானா, உங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அஞ்சலி சொல்றாங்க, மகேஷோட சின்ன வயசு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்துட்டு என்ன தெரியல, எந்த ஒரு காரணமும் சொல்லாம இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒண்ணு மகேஷோட ஃப்ரெண்டு ஏதாவது பண்ணிருக்கணும், அப்படி இல்லையா பாட்டிக்கு அந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கணும், ஆனா பாட்டியா இப்படி தவறி விழுந்திருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க தள்ளி விட்டுருக்கணும், அப்படி இல்லைன்னா இது ஒரு சதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அப்ப அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா இங்க நடக்கிறது அப்படின்னு சொல்லும் போது வெற்றி சொல்றாங்க, நீ எதுக்குமே டென்ஷன் ஆகாம இரு, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெளியில வந்து எல்லார்கிட்டயுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பாட்டிக்கு சீக்கிரமாவே சரியாயிடும். அப்போ லக்ஷ்மியும் சிவராமனும் சொல்றாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப நேரம் யாரும் இருக்க வேண்டாம், நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு பாட்டியை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போய் அங்க வச்சு பாத்துக்கலாம், ஒருவேளை பாட்டிக்கு அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பேசுறதை கேட்டா கூட அவங்களுக்கு நினைவு திரும்பலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்றாங்க. இதை கேட்ட மகேஷ் வந்து, அதெல்லாம் இல்ல மாமா, பாட்டியை எதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க, அதான் இங்க எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கே, இங்க வச்சே பாத்துக்கலாம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இல்ல மாமா நீங்க சொல்றதுதான் கரெக்ட், பாட்டிய வீட்டுக்கே கூட்டிட்டு போய் அங்க வச்சு பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி உங்களோட சவுண்ட் எல்லாம் கேட்டா கூட அவங்க இந்த கோமால இருந்து வெளியில வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்றாங்க. உடனே மகேஷ்க்கு வந்து மூஞ்சி மாறுது. இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான், பாட்டிக்கு நினைவு திரும்பிச்சுன்னா கண்டிப்பா நம்மளை பத்தின விஷயத்த எல்லார்கிட்டயுமே சொல்லிருவாங்க, இது நடக்கிறதுக்கு விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க.
அஞ்சலி, பாட்டி யாரை நம்பி வீட்டுக்கு வந்தாங்க? நம்மளை நம்பி தானே வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ நம்ம வீட்டுல தானே இந்த மாதிரி நடந்திருக்கு. பாட்டிக்கு என்ன ஆனாலும் நாம தான் பொறுப்பு. அப்போ பாட்டியை நம்ம வீட்டுல வச்சுதான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, அதுக்கு சிவராமன் சொல்றாங்க, இல்ல தம்பி உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, ஏமாமா எங்க வீட்டுல வச்சு பாத்துக்க கூடாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையா ஐஸ் வச்சு பேசுறாங்க. இதை கேட்டதுமே சிவராமன் வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா மகேஷ் வீட்டுக்கு கூட்டிட்டு போறது சிவராமனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மகேஷ் முன்னாடி போயிட்டு டாக்டர் கிட்ட பேசி பாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க அஞ்சலி கிட்ட, அஞ்சலி இது உன் கையில தான் இருக்கு, நீ வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடி, இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ்க்கு பயம் இன்னும் அதிகமாகுது. இந்த வெற்றி வேற இதுல இன்வால்வ் ஆயிட்டு இருக்கானே, வெற்றி வந்து எப்படிப்பட்டவன் நம்மளுக்கு நல்லா தெரியும், ஒருவேளை அவனும் கூட சேர்ந்து கண்டுபிடிச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, அஞ்சலியே பிரெக்னெண்டா இருக்கா, அவளால பாட்டியை தனியா வச்சு பாத்துக்க முடியாது, நானும் கூட இருந்து பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மியும் கூட வராங்க. இப்போ மொத்த பிளானும் சொதப்புன மாதிரி ஆயிடுச்சு. ஆமா, குடும்ப குடும்பமா இப்படி வீட்டுக்கு வந்தா வீடு என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலியோட அம்மா மட்டும் கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பா பாட்டியை நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, வேற வழி இல்லை, இப்போ வரவங்க வரட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்ம அஞ்சலிக்கும் மகேஷ் மேலதான் டவுட்டா இருக்கு. மகேஷோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்கு, என்னமோ நடந்திருக்கு, இது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. பாட்டி விழுந்த இடத்துல எல்லாம் பாக்குறாங்க. அங்க எண்ணெய் கொட்டின தடயம் இருக்கு. இதை பார்த்ததுமே அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகுது. இன்னும் இங்க பிசு பிசுன்னு இருக்கு, ஒருவேளை இது வலிக்குதான் பாட்டி விழுந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிக்கிறாங்க. இதை பார்த்த லக்ஷ்மி வந்து, நீ எதையோ பார்த்து கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இருந்தாலும் நம்ம அஞ்சலிக்கு மனசே ஆற மாட்டேங்குது. பாட்டி நம்மளை பாத்துக்க தானே வந்தாங்க, எவ்வளவு ஆசையா வந்தாங்க, அவங்களுக்கு இங்க வந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மகேஷ் வந்து சைக்கோத்தனமா தான் இந்த வீட்டுல சுத்திக்கிட்டு இருக்கான். ஒருவேளை பாட்டி மகேஷை பத்தின விஷயம் எதையாவது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட கேட்க போகும்போது இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமான்னு பல கோணத்துல நம்ம அஞ்சலி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட மகேஷ் வந்து எல்லாருக்குமே சந்தேகம் வருது. கண்டிப்பா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பாட்டியும் கண் முழிச்சிருவாங்க, நம்மளை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க, இதுக்கு நம்ம கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவே கூடாது, பாட்டியோட கதையை சீக்கிரமாவே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து முடிவு பண்றாங்க. இப்போ வீட்டுல அஞ்சலி, லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேரும் தான் பாட்டியை பாத்துக்கிட்டு இருக்கிறது. கண்டிப்பா மகேஷ் வந்து ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணாங்கன்னா நம்ம அஞ்சலி, லக்ஷ்மி இவங்க ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தவங்க பாத்துடணும். இதுக்கப்புறம் மகேஷ்னால தப்பிக்கவே முடியாது. ஒரு வகையில மகேஷோட கேரக்டர்லாம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நல்ல விதமா காட்டிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ரொம்பவே மோசமா காட்டிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது மகேஷ் கூட அஞ்சலி கண்டிப்பா வாழவே முடியாது. சீக்கிரமா மகேஷோட சுயரூபம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும். இனி என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.